السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد அளவிலா அருளாளனும் நெகலிலா பேரன்புடையவனும் ஆகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்யுங்கள் அன்பிற்குரிய சகோதரர்களே நாம் அல்லாவுடைய கிருபையினால் கடந்த சில வருடங்களாக ரமதான் மாதத்திலே லுகர் தொழுகைக்கு பிறகு அல்லாவுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இந்த மார்க்க விளக்க வகுப்பை நாம் நடத்தி வருகின்றோம் அந்த வரிசையிலே இந்த வருடம் நாம் இந்த அமர்விலே நபிமார்களில் குறிப்பிடத்தக்க இரண்டு நபிமார்களாகிய நபி தாவூத் அலே நபி சுலைமான் அலை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவருடைய வாழ்விலிருந்து நாம் பெற வேண்டிய பல்வேறு பாடங்களையும் படிப்பினைகளையும் இன்ஷா அல்லா நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம் அல்லாஹு ரபுல் அலமின் திருமலை குரானில் பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றார் சில நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கின்றான் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை திருமலை குரான் எடுத்துரைக்கிறது நபி மொழிகளும் எடுத்துரைக்கின்றது அதுபோன்று அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை திருமலை குரான் எடுத்துரைக்கிறது நபிகள் நாயகம் அவர்களும் மூசா அலேஸ்லாம் அவருடைய வாழ்வில் நடந்த பல்வேறு சம்பவங்களை நமக்கு நபி மொழிகள் வாயிலாக எடுத்துக் கூறியுள்ளார்கள் ஆதம் அலே இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையை பற்றி திருமலை குரான் பேசுகிறது நூக் அலிசலாம் இவ்வாறு பல நபிமாருடைய வாழ்க்கை வரலாற்றை திருமலை குரானும் நபி மொழிகளும் எடுத்துரைக்கிறது தாவூத் அலை அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை திருமறை குரானும் எடுத்துரைக்கிறது நபிகள் நாயகம் சல்லல்லா அலேசொலம் அவர்களும் நமக்கு எடுத்துரைத்துள்ளார்கள் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய நம்முடைய நல்லரங்களிலே தாவூர் அலி இஸ்லாம் அவருடைய வாழ்வில் நடந்த பல காரியங்களையும் நமக்கு பின்பற்றக்கூடிய நல்லறங்களாக வழிகாட்டி இருக்கின்றது அல்லாஹு திருமலை குரான்ல நபீர் நாயகம் சல்லா அலிசுலம் அவர்கள் கூறுகின்றார்கள் சைகுல் முஹாரில மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முஜாஹித் என்பவர் கூறுகின்றார் நான் இபுன் அப்பாஸ் அலி அல்லான் அவர்களிடம் அஸ்ஜுது சாத் அப்படிங்கிற அத்தியாயத்துல சஜிதா செய்யக்கூடிய ஒரு வசனம் வருகிறது அந்த வசனம் தாவூத் அலி இஸ்லாம் அவர்கள் தொடர்பான ஒரு வசனம் அப்போ அதுல வந்து சஜிதா செய்ய வேண்டுமா என்று நான் செய்தேன் இபுன் அப்பாஸ் அலி அல்லாஹன் அவர்களிடம் கேட்டேன் அப்ப நபி இபுன் அப்பாஸ் அலி அல்லான் அவர் சொல்றாங்க சுலைமான் அல்லாஹூர் அபுல்லாலமின் பல்வேறு நபிமார்களை பற்றி குறிப்பிட்டுக் கொண்டே வரும்போது ஆதம் அலை இலாம் முஹ் அலை இலாம் இப்ராஹிம் அலை இஸ்லாம் இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வரும்போது தாவூத் ஓ சுலைமான் அவருடைய சந்ததிகளில் உள்ளவர்கள் தான் தாவூத் அலே இலாம் அவர்களும் சுலைமான் அலே இலாம் அவர்களும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார் அப்படியே பல நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு ஹத்தா அத்தா இறுதியாக அல்லாஹ் கூறுகின்றான் சபி ஹுதாவும் ஏற்புத்தது நபியே அவளுடைய அந்த நேர் நீர் பின்பற்றுவீராக அல்லாஹ் ரபுல்லாலமீன் பல்வேறு நபிமாருடைய பெயர்களை குறிப்பிட்டு விட்டு தாவூதரை சராமர்களும் அதில் உள்ளடக்கும் சுலைமான் அலை அவர்களும் அதில் உள்ளடக்கும் அப்படி இப்போ நபிமாருடைய பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ் கூறியிருந்தான் சபி ஹுதாவும் ஏற்புத்ததி நபியே அவருடைய அந்த நேரான பாதையை நேர் நீர் பின்பற்றுவீராக அப்ப நபியல் நாயகம் செல்லாவேசனம் இப்ப அப்பா சொல்றாங்க நபியுக்கும் செல்லல்லாக அலைவ செல்லம் மிம்மன் ஓமிர ஐயக்கு தெரியது நபியல் நாயகம் செல்லாவேசனம் அவர்கள் அந்த நபிமார்களை பின்பற்றுமாறு உத்தரவிடப்பட்டவர்களில் நபியல் நாயகம் செல்லல்லா அலையம் அவர்களும் ஒருவர் என்று இப்ப அப்பா சொல்லி காட்டுறாங்க அதாவது தாவு அல்லாஹ் அபுல் அலமின் பல்வேறு நபிமாரிய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் நபியை இவர்களுடைய நேர்வழியை நீ பின்பற்றுவீராக சொல்லி காட்டுகிறான் அப்ப இந்த ஆயத்த அடிப்படையில் இபுன் அப்பாஸ் சொல்றாரு அல்லாஹ் ரபு சல்லாலை செல்லும் அவர்களையும் இந்த நபிமார்களை எல்லாம் பின்பற்றுமாறு என்ன செய்ய உத்தரவிட்டு இருக்கின்றார் அப்ப ரசூல் செல்லா செல்லும் அவர்கள் தாவூத் நபியை பின்பற்றி அந்த வஸ்திரத்துல சஜிதா செய்தார்கள் என்பதைத்தான் இபன் அப்பாஸ் சரியல்லாம சொல்ல வருகிறார்கள் அப்ப நபிகள் நாயகம் சல்லாத இசுவலம் அவர்களுக்கும் அல்லாஹ் உத்தரவிடுகின்றார் நீங்க என்ன செய்யுங்க தாவூத் நபியை பின்பற்றுங்க சுலைமா நபியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் ரபூதாரத்தையும் திருமறை குரனை சொல்லி காட்டுகின்றான் இப்ப தாவூத் அரை இஸ்ஸலாம் உங்க எப்படி அவங்க நபியாக வருகின்றார்கள் எப்படி அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள் என்பதை பற்றியும் திருமறை குரான் நமக்கு எடுத்து சொல்லி காட்டுகிறது தாவூத் அரீ இஸ்லாம் எந்த காலகட்டத்தில் சொன்னால் எல்லா காலகட்டங்களிலும் நபிமாரிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு பெயர் முஸ்லிம்கள் நூ அலை இஸ்லாம் நூ அலை இஸ்லாமுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான் அவர்களுடைய பிறப்பு வேறு பிறப்பா இருக்கலாம் இப்ப இஸ்ரேத சமுதாயம் சொல்லுவோம் இஸ்ரேலர்னா என்ன அர்த்தம் யாக்குப் நபியுடைய பேர் தான் இஸ்ராயில் யாக்கு நபியுடைய சந்தரிக்க பேரு இஸ்ராயில் இஸ்ரே பணியில் மனு இஸ்ராயில் இஸ்ரேவேலர் சமுதாயம் அப்ப இஸ்ரவேதர் சமுதாயம் என்பது அவங்களுடைய பாரம்பரியத்தை அவங்களுடைய வம்சாவளியை குறிக்கக்கூடியது நபிமானிகளை பின்பற்றும் போது அவங்க யாரா கருதப்படுவாங்க முஸ்லீம்களும் செய்யப்படுவாங்க கருதப்படுவாங்க அப்ப அந்த அடிப்படையில வந்து மூசா அலை இஸ்லாம் அவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு சுலைமான் நபி தாவூத் அலை இஸ்லாம் இவங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இஸ்ரவேத சமுதாயம் அதாவது முஸ்லிம்கள் வந்து பலஸ்தீன்ல இப்ப இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் சிரியா இந்த இடங்கள்லாம் அவங்க வசித்து வந்தாங்க வசித்து வரும்போது எதிரிகளால வந்து பயங்கரமான துன்பங்கள் தொல்லைகள் அவங்க வந்து உள்ளாக்கப்பட்டாங்க ஏற்கனவே மூசா நபி காலத்துல வந்து கூட்டத்தால் வந்து ஆண் மக்கள் எல்லாம் கழுத்தறுத்து கொல்லப்பட்டாங்க அதுக்கு பிறகு சுலைமான் அலை இஸ்லாம் தாவூத் அலை இஸ்லாம் இவங்கெல்லாம் அவங்க வந்து பயங்கரமான துன்பத் தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அவங்களுடைய வீடுகளை செய்யப்பட்டாங்க அடித்து விரட்டப்பட்டார்கள் இந்த மாதிரி பல்வேறு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட தான் அல்லாஹூர் அபுல்லாலி அந்த இஸ்ரேவேத சமுதாயம் பல்வேறு துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் அவங்க இஸ்லாத்தை பின்பற்றியதற்காக நபிமார்கள் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்ததற்காக எதிரிகளால் வந்து பல்வேறு கொடுமைகள் என்ன செய்யப்படுது இழைக்கப்படுது அவங்க வந்து வீடுகளை விட்டு நாடுகளை தான் என்ன செய்யப்படுறாங்க தொலத்தப்படுறாங்க இப்ப எப்படி ட்ரம்ப் சொல்றாரோ கசாவில் உள்ள மக்கள் எல்லாருமே என்ன செய்யணும் அந்த நாட்டை விட்டு வெளியே போயிருக்க எந்தெந்த எல்லா முஸ்லிம் நாடுகளும் அவங்களை என்ன செய்யணும் எடுத்துக்கொள்ளணும் நான் என்ன செய்ய போறேன் உலக தலமா மாத்த போறேன்னு சொல்லி இப்ப அந்த ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறான் பாருங்க இது இது வந்து எல்லாம் கொடுமை இப்ப பயங்கரமான கொடுமைகள் மக்கள் சந்திக்கிறாங்க ஆனால் இதை விட பல பல மடங்கு கொடுமைகளை வந்து என்ன செஞ்சாங்க தாவூது நபி காலத்துல வாழ்ந்த இஸ்ரேவர சமுதாயத்துல உள்ள செஞ்சாங்க சந்திச்சாங்க தாவூத் நபி பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்போ அல்லாஹு ரபுல் ஆலமின் அந்த சமுதாய மக்களை காப்பாற்ற வேண்டும் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க வீடு வாசல்லாம் இழந்து அவங்க பயங்கரமான துன்பமான துயரமான இடத்துல இருக்கும்போது சமுதாயத்துக்கு அல்ல தொடர்ச்சியாக நபிமார்களே அல்லா கொண்டே இருந்தார் அந்த மாதிரி தாவூது நபி எல்லாம் என்ன செய்யப்படுறாங்க இஸ்ரேவதர் சமுதாயத்துக்கு தொடர்ச்சியாக அனுப்பப்படக்கூடிய நபிமார்களும் ஒரு நபி அனுப்பப்படுறாரு அவருடைய பெயர் நம்ம குரான்ல சொல்லப்படல நம்ம மார்க்கத்திலேயும் சொல்லப்படல ஆனால் கிறிஸ்தவ பைபிள்ல என்ன சொல்லப்படுதுன்னா அந்த நபியுடைய பெயர் வந்து சாமுவேல் சொல்லி வச்சிருக்காங்க சாமுவேல் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவங்களுடைய இஸ்மாயில் நம்ம வைக்கிறது வந்து கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்க சாமுவேல் பேர் வைப்பாங்க அப்ப அந்த ஒரு நபி வந்து அவங்களுக்கு அனுப்பப்படுறாங்க இதை பற்றி குரான் நபியுடைய பெயர் குறிப்பிடாமல் திருமறை குரான் சொல்லி காட்டுகிறது சூரத்துல் பக்லாவுல வந்து இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்துல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் ரபுல் ஆலமி கூறுகின்றான் அலந்தர இழல் மலை மின்பனி இஸ்ராயில் மின்பாதி மூசா மூசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு பிறகு இஸ்ரேவேல சமுதாயத்தினுடைய அந்த பெரும்பூர்களை நபியை நீ சிந்தித்து பார்க்கவில்லையா இஸ்ரேவேல சமுதாயம் எப்படி இருந்தாங்க என்பதை பற்றி நீங்க சிந்தித்து பார்க்கவில்லையா நல்லா கேட்கிறார் மூசா நபிக்கு பிறகு அப்ப அந்த சமுதாயம் என்ன செய்தாங்க அவங்களுக்கு உள்ள நபிகிட்ட போய் இது காலூரி நபி இல்லவும் அவர்கள் தங்களுக்குரிய நபியிடம் போய் சொன்னார்கள் இப அசுலனா மலிக்க நொகாத்தில் எங்களுக்கு ஒரு அரசரை நீங்கள் நிரும்பியுங்கள் எங்களுக்கு ஒரு மன்னர் என்ன செய்யணும் நீங்க நியமனம் செய்யணும் நாங்கள் அல்லாவுடைய பாதையில போர் செய்யணும் எதுக்காண்டி நாங்கள் பயங்கரமான எங்கள் எதிரிகள் வந்து எங்களுக்கு பல்வேறு துன்ப துயரங்களை தான் இழைச்சிட்டாங்க அப்ப நாங்க ஒரு படை திரட்டி ஒரு மன்னருடைய தலைமையில போய் அந்த எதிரிகளை அழைத்து எங்கள் நாட்டை நாங்கள் என்ன செய்யணும் மீட்க வேண்டும் அதனால எங்களுக்கு ஒரு அரசரை நீங்கள் நியமியங்கள் என்ன செய்றாங்க அன்றைய காலத்தில் வந்த முஸ்லிம்கள் அவங்க நபி கிட்ட போய் என்ன செய்றாங்க கோரிக்கை வைக்கிறாங்க கோரிக்கை வச்ச உடனே அந்த நபி கேட்டாரு நபி சொன்னாங்க காலகல் அசைத்தும் என் குற்றி அழைக்கும் அல்லா து காத்திலும் உங்கள் மீது யுத்தம் செய்வது விதிக்கப்பட்டு விட்டார் அதற்கு பிறகு அல்லாஹ் யுத்தம் செய்வதை விதியாக்கின பிறகு நாங்க யுத்தம் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க மறுப்பீங்களா நீ சில நபி கேட்கிறார் ஏன்னா இன்றைக்கும் இன்றைய காலகட்டத்திலும் அதிகமான பேருக்கு என்ன தெரியாது போலீஸ் ஸ்டேஷன்னா என்ன வழக்குனா என்ன ஜாமீன்னா என்ன அவங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே தெரியாத என்ன செய்வாங்க ரோட்ல போய் ரெண்டு பஸ்ஸ மறிப்பாங்க கல்ல ஓட்டு எறிவாங்க அதுக்கு பிறகு உள்ள தூக்கிட்டு போய் லாடம் கட்டின பிறகு அதுக்கு பிறகுதான் தெரியும் ஆக இவ்வளவு விஷயம் இருக்குதா ஜாமீன்னா இப்படி இருக்குதோ அதுக்கு இத்தனை பேரு இவ்வளவு வழக்கு போடுவாங்களோ அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமோ அப்படிங்கிற விஷயம் எப்போ தான் தெரியும் ஒன்று சந்திச்ச பிறகு தான் தெரியும் அது மாதிரி தான் யுத்தம் என்பது சும்மா நம்ம என்ன செய்யலாம் பேசிட்டு போயிடலாம் யுத்தம் இந்த உயிரை கொடுக்கணும் அப்படி இப்படி சொல்லிட்டு போயிடலாம் ஆனால் ஒரு யுத்தத்தை சந்தித்தது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது சந்திக்காமல் இருக்கும்பொழுது ஆயிரம் என்ன செய்யலாம் பேசலாம் நேரில் சந்திக்கும் போது அதுக்குண்டான பயிற்சி மன வலிமை அதற்குண்டான தலைமை அதுக்குண்டான ஆயுதம் அதற்குண்டான சூழல் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கிறீங்க யுத்தங்களை சந்திப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அது மாதிரி ஒரு கொடுமையும் கிடையாது அப்ப அந்த மன்னர் சொல்றாரு நீங்க வந்து உங்கள் மீது யுத்தம் கடமையாக்கப்பட்டு விட்டால் கடமையாப்பதற்கு ஒன்றை சந்திப்பதற்கு முன்மாடி ஒரு பேச்சு சந்தித்த பிறகு அந்த துன்பங்களை எல்லாம் சந்திக்கும் போது மனிதர்கள் நிரம்ப மாறிடும் அப்ப உங்கள் மீது யுத்தம் கடமையாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு நாங்க போர் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க மறுப்பீங்களா அப்படின்னு செய்றாங்க அந்த மன்னல் அந்த நபி கேக்குறாங்க அப்ப அவங்க சொல்றாங்க காது ஒமாதனா அல்லாமல் காத்துல சீ சபீல் இல்லாம் அல்லாவுடைய பாதையில யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது பகது உஹ்ரிஜினாவின் தியாதினா அபனாயினா எங்களுடைய வீடுகளை விட்டும் எங்களுடைய பிள்ளைகளை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டு இவ்வளவு பயங்கரமான கொடுமையில இருக்கிறோம் அப்ப அவ்வளவு அநியாயம் பண்ண அந்த அரசனுக்கு எதிராக நாங்க வந்து யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க அந்த அநியாயக்கார அரசனுக்கு பேர் என்னன்னு சொன்னோம்னா ஜாலுத் ஜாலுத்ல மந்தா முஸ்லிம்களை வாழ்ந்த இஸ்லா இஸ்ரேத சமுதாயத்தை வந்து அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க அப்ப அவங்க சொல்றாங்க அந்த ஜாலூத் என்பவன் வந்து எங்களுடைய வீடுகளை விட்டு எங்களை வெளியேற்றிட்டான் எங்களுடைய பிள்ளைகளை விட்டு வெளியேற்றிட்டான் அப்ப இவ்வளவு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நாங்க வந்து அவனை எதிர்க்காம நாங்க இருப்போமா அவனுக்கு எதிராக யுத்தம் செய்யாம இருப்போமா அப்படின்னு கேட்கிறான் அப்போ அல்லிமா அழைகி முழுக்கித்தால் தவல்லோ இல்லா கலீலோ நூகும் அவங்க மேல அல்ல யுத்தத்தை கடமையாக்கின பிறகு அந்த நபி சொன்ன மாதிரியே கம்மியான நபர்களை தவிர ரொம்ப குறைவான நபர்களை தவிர அனைவரும் செய்து விட்டார்கள் யுத்தத்தில் இருந்து புறக்கணித்து விட்டார்கள் பொதுவாக இல்லாதே மீன் அந்த அநியாயக்காரர்கள் அல்லாவுடைய கட்டளைக்கு மாறு செய்த அந்த அநியாயக்காரர்களே அல்லா நன்கறிந்தவன் அவங்க அல்லாஹ் என்று அல்லா குறிப்பிடுகின்றான் அடுத்து அல்லா கூறியிருந்தான் கோரிக்கை நபியும் அவர் நபி சொன்னாரு இன்னது தாலூத்த அளிக்கார் அல்லாஹ் வந்து உங்களுக்கு தாலூத் என்பவரை மன்னராக அல்லா நெசிந்திருக்கிறான் நியமிச்சிருக்கிறான் காலூத் அப்போ அந்த மன்னராக அவரை நியமிச்சவன அல்லாஹுர புதாரையை நியமிக்கலாம் நியமித்தால் அல்லாஹுடைய கட்டளை கட்டுப்படணும் ஆனால் இவங்க அந்த நெபிட்டன்னு சொல்றாங்க அவருக்கு மன்னர் பதவி கொடுக்கப்பட்டவனை தாலூத் என்பவருக்கு மன்னர் பதவி கொடுக்கப்பட்டவனை அந்த தாலூத் என்பவர் செல்வ வசதி ரொம்ப கம்மி அப்ப இவன் கேட்குறாங்க அண்ணா எக்கூணுகூள் முல்க்கு அதேண்ணா எங்களை விட அவருக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கலாம் நகு நகா குபில் முல்கி மீனு அவரை விட நாங்க தான் அதிகாரத்துக்கு ரொம்ப தகுதியானவர்கள் பலம் யூத்த சாக்க நிகழ்வுமா அவருக்கு செல்ல வசதி இல்ல ஒரு மன்னரா அவருக்கு நிறைய காசு பணம் போய் அவங்களுடைய என்ன எதிரிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தவர்கள் ம நம்பிக்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறான் எங்களுக்கு ஒரு ஆளை மன்னரா நியமிங்க அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது அவங்க கோரிக்கை வச்ச பாருங்க மன்னர் என்ன செய்யறாரு ஒரு நபியை வந்து ஒரு தானூத் என்பவரே நினைசிறாங்க மிகச்சிறந்த ஒரு நல்லடியார் மிகச்சிறந்த ஒரு வீரர் மார்க்கை அறிவுப்பிக்கவர் அவரை வந்து மன்னராக நியமித்தவுடன் அவங்களுக்கு இயற்கையாகவே உள்ள குரோதம் என்ன செய்தி கட்டிப்பார்க்க அது எப்படி எங்களை விட அவருக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கலாம் நாங்க தான் அதிகாரம் நிறைய காசு பணம் உள்ள ஆள்கள் அவர் எங்களிட ரொம்ப ஏழ்மை நிறையில் உள்ள ஒரு மனிதர் அவருக்கு எப்படி மன்னராக எப்படி அவரை நியமிக்கலாம்னு செய்கிறாங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிராக அவன் கேள்வி கேட்குறாங்க அப்பா நபி சொல்றாரு கால இன்னம்தான் ஸ்டஃபாகவும் அழைக்கும் அல்லாஹ் உங்களுக்காக அவரை தேர்ந்தெடுத்தார் என்னுடைய ஏற்பாடு கிடையாது படைத்த இறைவன் அப்ப இறைவன் தேர்ந்தெடுத்தால் அது தவறாக இருக்குமா சரியாகத்தான் இருக்கும் அவருக்கு அவர் மன்னராக நியமிப்பதற்குரிய இரண்டு காரணங்களை அந்த சொல்றாங்க அவருக்கு வந்து மார்க்க கல்வியிலும் உடல் வலிமையிலும் அல்ல அதிகப்படியான உடல் வலிமையை கொடுத்திருக்கின்றார் அதிகப்படியான மார்க்க கல்வியை அல்லாம செய்திருக்கின்றார் கொடுத்திருக்கின்றார் அப்ப யாரு வந்து உடல் வலிமை மட்டும் யுத்தத்துக்கு வெற்றி பெறுவதற்கு போதுமானது கிடையாது உடல் வலிமையும் அவசியம் ஆயுத வலிமையும் அவசியம் அதே நேரத்துல முஸ்லிம்கள் வெற்றி பெறன்னு சொன்னோம்னா முஸ்லீம்களுக்கு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மார்க்க அறிவாகவும் இருக்க வேண்டும் மார்க்க அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டும் அவர்களுக்கு உடல் வலிமை என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் ரெண்டும் இருந்தால்தான் முஸ்லீம் சமுதாயம் என்ன செய்ய முடியும் வெற்றி பெற முடியும் ஆயுதத்தை மட்டும் நம்பிக்கை இஸ்லாமிய சமுதாயம் யுத்தத்துக்கு போனால் அது வந்து என்ன செய்யும் தோல்வியில் தான் முடியும் அல்லது மார்க்க அறிஞராக ஒருவர் இருக்கின்றார் அவருக்கு உடல் வலிமை இல்லை ஆயுதங்கள் எப்படி கையாளும் தெரியல அவரை வைத்துக்கொண்டு சென்றாலும் அங்கு தோல்வியில் தான் முடியும் ரெண்டுமே இருக்கணும் யார் வந்து நமக்கு தலைவராக வர்றாங்களோ இஸ்லாமிய மக்கள் தலைவராக வர்றாங்களோ அவங்களுக்கு மார்க்க அறிவும் இருக்க வேண்டும் உடல் வலிமையும் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் அப்போ வல்லா யூத்தியும் முழுக்க உமேஷா அல்லாஹ் நாடியோடு என்ன செய்கின்றான் அவன் ஆட்சி அரியாரத்தை கொடுக்கணும் தான் உருவாவு வாசி மனளி விசாலமானவன் நன்கறிந்தவன் என்றது அந்த மன்னர் அந்த மக்களுக்கு சொல்றார் ஏன்பா அந்த மாதிரி நீங்க முதல்ல அநியாயக்காரனை ஒழிக்கணும்னு சொன்னீங்க மன்னர் தேவன் சொன்னீங்க நல்லா ஒரு உறையும் மன்னராக நியமித்தவுடன் உங்களுக்குள்ளேயும் குரோதம் ஏற்படுது அவருக்கு எப்படி அதிகாரம் கொடுக்கலாம் அவருக்கு என்ன காசு பணம் இருக்குதான் அப்படின்னு ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த மன்னர் அவங்களுக்கு அறிவுரை சொல்றாரு அதுதான் அந்த மன்னர் சொல்றாரு அந்த அசாதி அந்த அந்த நபி சொல்றாங்க நபி அவனுடைய அவர் வந்து மன்னர் என்பதற்கு ஒரு அத்தாட்சி கண்பூட பார்க்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் காட்டுவான் என்ன அற்புதம் ஒரு பேடை ஒரு பெட்டி உங்கள்ட்ட வரும் அந்த பெட்டியில வந்து உள்ள விஷயங்களை பார்க்கும் பொழுது உங்கள் இறைவனிடம் இருந்துள்ள ஒரு நிம்மதி அதுல உங்களுக்கு இருக்கும் அது உள்ள விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது உண்மையிலே அல்லாட்டிலிருந்து வந்ததுதான் உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தினரும் குடும்பத்தினரும் விட்டு சென்ற சில தடயங்களும் அது என்ன செய்யும் இருக்கும் தகவலுக்கு மலாய்க்கா அது மலத்துமார்கள் பெட்டி என்ன செய்வாங்க சுமந்து வருவாங்க அந்த காட்சியை அந்த மக்கள் அப்படியே பாக்குறாங்க மலத்துமார்கள் இன்னைக்கு நமக்கு மலத்துமார்களை பார்க்கக்கூடிய நம்ம பார்க்க முடியாது அல்லா நாடு தான் செய்ய முடியும் மலக்குமாலும் பார்க்க முடியும் அப்ப அப்படிங்கும் போது நவிய அவங்க வாழும் வாழும்போது ஒரு சில நேரங்கள்ல சகவா பார்க்க யாரை பார்த்திருக்கிறாங்க மலக்குமார்களும் பார்த்திருக்கிறாங்க அப்ப இந்த சமயத்துல வந்து இசை சமயத்துக்கு அதுதான் மலக்குமாலும் அவங்க பார்க்க முடியாது அல்ல மலக்குமால்கள் அந்த பெட்டியை சுமந்து வர்றத அவங்க கண்களுக்கு அல்லா என்ன நான் காட்டுறான் மலக்குமாள் அப்படியே சுமந்து என்ன செய்றாங்க அந்த பெட்டியை கொண்டு வந்து கொடுக்கறாங்க அது வந்து இவங்களுக்கு உறுதி ஆயிடும் அல்லாவது ஆரம்பிம்தான் செஞ்சிருக்கிறான் தாலூ தவமங்களை வந்து நபியாக நியமித்திருக்கின்றான் இன்னஃபி தாதிக்க இந்த ஆயத்தலக்கும் இன்குண்டு ஓமினேன் நீங்கள் இறை அடியார்களாக இருந்தால் இறை நம்பிக்கையார்களாக இருந்தால் இதில் உங்களுக்கு தெளிவான சான்று இருக்கிறது என்று அல்லான்னு செய்கிறான் அந்த நபி வந்து அந்த மக்களுக்கு சொல்றாங்க அப்போது அந்த தாலூ தலைஸ்ராம் என்ன பண்ணுறாருன்னு சொன்னோம்னா அவங்கள மந்தலா நியமித்தவனே படையை திரட்டி கொண்டு புறப்படுறாங்க ஃப்ளம்மாக ஃபசலை தாலு தமிழ் ஜுனு தாளு தலைஸ் ராம் வந்து படைகளோடு அவங்க கிளம்பும் அந்த மக்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்றாங்க இன்னல்லாக முகுத்தலிக்கும் நகரி அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒரு நதியின் மூலமாக உங்களை சோதிப்பான் ஒரு நதி உங்களுக்கு குறுக்க வரும் சமன் ஷரிப மின்வோ ஃபலைச மின்னி வலம் வமல்லம் எத்த அமுகோ ஃபைன்னவும் மின்னி அந்த நதியில இருந்து யார் குடிக்கின்றாரோ இல்லா மனசு தரப்பி அந்த நதியிலிருந்து குடிப்பதாக இருந்தால் தன்னுடைய கையால் ஒரு கையை மட்டும் அள்ளி குடிச்சுக்கள் அதுக்கு அதிகமா யார் குடிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல யார் அதுல இருந்து குடித்தால் ஒரு கையால் மட்டும் என்ன செய்யணும் அள்ளி குடிச்சுக்கள் அதுக்கு மேல யார் குடிக்காம இருக்கிறாங்களோ அவங்க தான் என்னை சார்ந்தவன் அதுக்கு மேல குடிக்கிறவங்க என்ன கிடையாது என்னை சார்ந்தவர்கள் கிடையாதுன்னு செய்றாங்க தாலுத் தலை இஸ்லாம் வந்து தன்னுடைய படையில உள்ள வீரர்களுக்கு சொல்றாங்க அப்போ இல்லா கரீல மினு வளர்க்கும் போது என்ன பண்ணிடுறாங்க ரொம்ப கம்மியான பேரை தவிர அதிகமான பெரு செஞ்சாங்க அது வந்து குடிச்சிடுறாங்க அப்போ அவங்க யுத்தத்துக்கு போக முடியாது நபிகள் நாயின் சல்லா லீஸ் அவங்க சொல்லி காட்டுறாங்க சைகுல் புகாரில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஹதீஸ்கல்ல பதிவு செய்யப்பட்டிருக்க பராயிப் ஆசிப் பதில அறிவிக்கிறாங்க பதில் யுத்தத்தில் கலந்து கொண்ட சகாபாக்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள் பது யுத்தத்துல கலந்து கொண்டு சகா பார்க்க சொல்றாங்க காமு பித்தத் அசஹாதி அல்லதீன ஜாசு மகான் நகர் தாலூ இஸ்லாம் அவங்களோட அந்த ஆற்றை கடந்து சென்றவங்களுடைய எண்ணிக்கை மெலா பத்து பேர் முன்னூற்றி பத்து சொச்சம் பத்ரு பேரில் எவ்வளவு சகா கலந்து கொண்டாங்களோ அதே எண்ணிக்கையில உள்ளவங்க மதுரு பேருல கலந்து கொண்ட சகா எண்ணிக்கை முன்னூற்றி பத்து கொஞ்சம் அதிகம் அப்ப அதே அளவுல உள்ள மக்கள் தான் என்ன செஞ்சாங்க தாலு தலையிலாம் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஆற்றுல இருந்து ஒரு கை மட்டும் ஒரு மெடர் மட்டும் குடிச்சவங்க மத்த எல்லாரும் அதை விட அதிகமா குடிச்சிட்டாங்க அதை விட அதிகமா குடித்தவர்களால அந்த ஆற்றல் செய்ய முடியல கடந்து செல்ல முடியல அப்ப ரொம்ப சின்ன ஒரு படையாக அவங்க செஞ்சாங்க அஹ் மாறி விடுகிறார்கள் பராமார்கள் வல்லாகி மா தியாவசமாக இல்லாமல் அந்த தாலு தவறுகளோடு அந்த ஆற்றை கடந்து சென்றவர்கள் மூமின்களை தவிர இறை நம்பிக்கையாளர்களை தவிர அவர் யாரும் கிடையாது உண்மையான மூமின்கள் மட்டும்தான் என்ன செஞ்சாங்க தாலூத்துங்கிற மன்னருடைய படையில வந்து கடந்து போறாங்க அப்ப என்ன செய்யறாங்க அவங்க அதிகமான பேரு குடிச்சவன அவரோடும் ஈமான் கொண்ட மக்கள் சொல்றாங்க காலு லா தாக்கத்தல் எவுமே ஜாலூத்தோதி நிறைய குடிச்சாங்களா இல்லையா அவங்க எல்லாம் சொல்றாங்க இன்றைய தினம் ஜாலூத்து தான் எதிரி அந்த ஜாலூத்துங்கிறவன் தான் கடுமையான கொடுமைகள் செய்து அந்த முஸ்லீம்களை வந்து அவங்க நாட்டை விட்டு வெளியே அடிச்சு விரட்டி இருக்கிறான் அப்ப இன்றைய தினம் அவங்களுடைய படைகளையும் எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்ல அதான் நபி சொன்னார அந்த மன்னர் சொன்னார நீங்க என்ன செய்யக்கூடாது அந்த ஆற்றுல இருந்து குடிக்க கூடாது அல்ல அவங்கள சோதிப்பான் நீங்க ஒரு மெடல் மட்டும் குடிச்சுக்கள் இவங்க மரம்பு மீறி அதிகமா குடிச்சதுனால யுத்தம் செய்யக்கூடிய சக்தி இயலாமல் அவங்க செய்யப்பட்டாங்க ஆக்கப்பட்டாங்க அப்போ அந்த கம்மியான மக்கள் முன்னூத்தி பத்து பேருக்கும் சுற்றமா இருக்காங்களா இல்லையா அவங்க சொன்னாங்க மறுமையில அல்லாவை நாம் சந்திப்போம் என்று மறுமையை நம்பிக்கை கொண்ட அந்த உண்மையான மூணு சொன்னார்கள் கம்மின் சியத்தின் கலீலத்தின் பலபத் சியத்தின் கசீலத்தின் எத்தனையும் சின்னஞ்சிறிய கூட்டம் சின்னஞ்சிறிய படை மிகப்பெரிய படைகளை எல்லாம் தோற்கெடுத்திருக்கிறது அல்லாவுடைய நாட்டப்படி அசாபிரீன் அல்லா பொறுமையாளர்கள் உறுதி மிக்கவுடன் இருக்கிறான் என்று சொல்லி அந்த சின்னஞ்சிறிய படை முன்னூத்தி பத்து பேருக்கும் குறைவான அந்த முஸ்லிம்கள் இஸ்ரேல சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் ஜாலூத்துல அந்த கொடிய சக்தி பயங்கரமான எதிரி என்ன செய்யறாங்க களத்துல சந்திக்கலாம் இந்த யுத்தத்துல தாவூத் அலி இஸ்லாம் சீனுக்கு வர்றாங்க மக்களுக்கு என்ன செய்யறாங்க வர்றாங்க எப்படி வர்றாங்க வலம்மா பரசூலி ஜாலூத் ஜாலூத்தோடு அவர்கள் யுத்த களத்திலே சந்திக்கும் போது படைகளை யுத்த களத்தில் நேருக்கு நேர் சந்திக்கும் போது அல்லாட துவா செய்யறாங்க காலு ரப்பா அழைனா சபுரா எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக ஒரு சபித் எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக கோமில் காஷிரீன் காசியருடைய கூட்டத்துக்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு செய்வாங்க அல்லாட துவா செய்றாங்க துவாவை ஏற்றுக்கொள்ளியான் அல்லாவுடைய நாட்டப்படி அவர்கள் அவர்களை தோற்கடித்தார்கள் தாவூது ஜாலூத்த அந்த தாலூத்துடைய படையில தான் தாவூத் அலே இஸ்லாம் சாதாரண ஒரு வீரராக இருக்கிறாங்க அப்ப அந்த வீரராக இருந்த அந்த ஜாலூத்துடைய தாலூத்துடைய படையில வீரராக இருந்த தாவூத் அலை இஸ்லாம் நினைச்சாங்க அந்த யுத்தத்துல மிகப்பெரிய கொடுமைக்கார அரசனாக இருந்த ஜாலூத் என்பவன் என்ன செஞ்சிருந்தாங்க அவங்க வந்து கொலை செய்து கொண்டடித்து விடுகிறார்கள் அப்போ கொன்றணித்து விட்டவன வாத்தா ஹுல்லாஹ் முருக்க அவர் சத்துமா அல்லாஹ்ல மூலாளையுமே என்ன செய்கின்றான் ஆட்சி அதிகாரத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் கொடுத்தான் அவள் நபியாக அல்லா என்ன செய்கின்றான் தாவோது அணேஷராம அவங்களை அந்த ஜாதூகத்தை கொன்ற பிறகுதான் தான் அல்லாஹூருக்கே ஞானத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து அல்லாஹே தேர்ந்தெடுக்கின்றார் வரதாகர் என்ன சொல்லப்படுதுன்னா அந்த மன்னர் வந்து அறிவித்தார் அதாவது வரதாகன்னு நான் சொல்வது வந்து எழுதி வைக்கப்பட்ட ஒரு குரான் சுண்ணாவது இருக்கு ஒரு தகவலுக்காக அந்த மன்னர் என்ன அறிவிச்சிருந்தாருன்னா யாரு வந்து ஜாதகத்தை கொள்றாங்களோ அவங்களுக்கும் என்ன செய்வேன் என்னுடைய ஆட்சியை அதிகாரம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் தாலூத் அறிவித்ததாக வரதாக என்ன சொல்றாங்க அப்ப அந்த அடிப்படையில தாவூத் அலி இஸ்லாம் வந்து யாரை கொண்டாடுறாங்க ஜாதகத்தை கொண்டவன அவர் மன்னராக ஆக்கப்பட்டு விடுகிறார் அல்லாஹு அப்போ அவருக்கு என்ன செய்கின்றான் மன்னர் பதவியையும் ஞானத்தையும் கொடுத்து விடுகின்றான் அல்லமோ மிம்மா யஷா தான் ஆடிய அனைத்தையும் அல்லாஹ் செய்கின்றான் தாவூத் அலேஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான் என்று அல்லாஹ் அபுல் ஆலமீன் தாவூத் அலேஸ்லாம் அவனுடைய அவங்க எப்படி மன்னராக வந்தாங்க எப்படி நபி ஆனார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சூரத்துல் பக்ராவுல இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்துல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அந்த வரலாற்றை அல்லாஹ் செய்கின்றான் குறிப்பிடுகின்றான் அப்ப நம்ம தாவூத் அலே எப்படி மன்னராக ஆனார்கள் எப்படி அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாற்றை இன்றைய தினம் செய்திருக்கிறோம் பார்த்திருக்கிறோம் வரக்கூடிய நாட்கள்ல செய்வோம் தாவூத் அலை இஸ்லாம் அவங்களை பற்றி அல்லா திருமலைக்குறானொழிகளும் என்னென்ன சொல்கிறது என்பதை தொடர்ச்சியாக நாம் காண்போம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல